நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவர் பேர் வந்து ஹபாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவருக்கு ஏற்பட்ட அஹ், அனுபவங்கள், அவர் பட்ட கஷ்டங்கள், இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோடைய தொடர்ச்சியில் இந்த செய்தி வருது. அதாவது அஹ், இந்த அவரை வந்து சுடுமணலில் கிடத்துனாங்க, இரும்பு கவசம் போட்டு இது பண்ணாங்க, கற்களை சூடு பண்ணி அது மேலே படுக்க வச்சாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் அந்த எஜமானி அம்மாவும் அவருடைய சகோதரனும் இதுமாரி பல தொல்லைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, இவங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னால் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களும் கூட இவருக்கு வந்து தொல்லைகள் கொடுத்தாங்க. அதில் ஒரு ஆள், அந்த ஆள் வந்து இவருக்கு கடன் பட்டிருந்தார். இவருக்கு வந்து காசு கொடுக்கணும், அதாவது இவர் இந்த வாள் செஞ்சு கொடுத்த வகையில் இவருக்கு வந்து கடன் கொடுக்கணும். அப்போ அந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, நீ வந்து முகமதை ஏற்றுக்கிட்டே இல்லையா, அதனால நீ அதை முகமதை நிராகரிக்கிற வரைக்கும் நான் வந்து இந்த காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்றான். அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு, நீ நான் வந்து இறந்து போய் இறைவன் என்னை மீண்டும் எழுப்புவான் இல்லையா, அது வரைக்கும் கூட நான் நிராகரிக்க மாட்டேன், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரிக்க மாட்டேன்னு சொல்லிடுறான். சரி விடு. அப்போ அப்போ அவன் என்ன நினச்சாரான், சரி தான் அப்போ நான் உனக்கு காசு கொடுக்க போகிறதில்லன்னு முடிவுக்கு வந்துடுறான். வந்துட்டு அவன் சொல்கிறான், சரி மீண்டும் எழுப்பப்படுவோம்ல, அப்படி எழுப்பப்படும் போது எனக்கு மீண்டும் செல்வமும் பிள்ளை செல்வமெல்லாம் கொடுக்கப்படும், அதுலேருந்து நான் உன் கடனை கட்டுறேன் அப்படின்னு ஒரு கேவலமாக, அதாவது மறுமைங்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை சொல்கிறான். அப்போ தான் அதுக்கு பிறகு குர்ஆனுடைய வசனம் இறங்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வசனம் இறங்குது. அதில் வந்து இறைவன் சொல்கிறான், நம்முடைய வசனங்களை நிராகரித்து மறுமையிலும் எனக்கு நிச்சயமாக பொருள் செல்வம் குழந்தை செல்வம் வழங்கப்படும் என்று இகழ்ச்சி பேசியவனை நபியை நீர் பார்த்தீரா? பின்னர் நடக்கவிருக்கும் மறைவான விஷயத்தை அவன் முன்கூட்டியே தெரிந்து கொண்டானா? அல்லது இப்படியெல்லாம் தனக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கருணையாளர் இறைவனிடமிருந்து உறுதிமொழி ஏதேனும் வாங்கியிருக்கின்றானா என்று அந்த வசனம் இறங்குது. அதாவது நீ வந்து இதை ஏற்றுக்கொள்ளாத மட்டும் இல்லாமல் ஏளனமாக இப்படியெல்லாம் நடக்கும், எனக்கு பிறகு மறுபடியும் இதெல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் வந்து பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு ஆகிய வசனங்களில் வருது. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து பல்வேறு வகைகளில் துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் ஆளாக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.